கதறும் விவசாயிகள், ஒரு கிலோ தக்காளி 5 ரூபாய்க்கு கொள்முதல் செய்யும் வியாபாரிகள். தக்காளி பறிக்க முடியாமல் தோட்டத்திலேயே தேங்கி கிடக்கும் ஆவலம். தக்காளி விளைச்சலும் வரத்தும் அதிகரித்துள்ள இந்த நிலையில், உள்ளூர் விவசாயிகளிடமிருந்து ஒரு கிலோ தக்காளியை ரூபாய் 5க்கு வியாபாரிகள் கொள்முதல் செய்வதால் வருவாய் இழப்பு ஏற்பட்டிருப்பதாக ஓசூர் பகுதி விவசாயிகள் வேதனையுடன் கவலையுடன் தெரிவிக்கின்றனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர், பாகலூர், பேரிகை, கெலமங்கலம், ராயக்கோட்டை, சூளகிரி, அஞ்செட்டி, தளி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் சுமார் 5000 ஏக்கர் பரப்பளவிற்கு மேல் தக்காளி சாகுபடியில் விவசாயிகள் ஈடுபட்டு வருகின்றனர். இப்பகுதியில் அறுவடையாகும் தக்காளி வியாபாரிகள் நேரடியாக கொள்முதல் செய்து கர்நாடகா மற்றும் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களுக்கு விற்பனைக்கு அனுப்பி வருகின்றனர். கடந்த ஆண்டு தக்காளி வரத்து குறைந்துள்ளதால் ஒரு கிலோ 200 ரூபாய் வரை விற்பனையானது. அதே போன்று நிகழ்வாண்டும் தக்காளிக்கு அதிக விலை கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்புடன் ஓசூர் பகுதியில் விவசாயிகள் அதிக பரப்பளவில் தக்காளி சாகுபடியில் ஈடுபட்டனர். இந்த நிலையில், கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் ஒரு கிலோ தக்காளி ரூபாய் 80 வரை விற்பனையானது. இதையடுத்து வெளி மாநில தக்காளியை வியாபாரிகள் கொள்முதல் செய்து ஓசூர் பகுதியில் விற்பனை செய்து வருகின்றனர். இதனால் தக்காளி விலை படிப்படியாக குறைந்தது. தற்பொழுது சந்தைக்கு உள்ளூர் மற்றும் வெளிமாநில தக்காளி வரத்து அதிகரித்துள்ளது. இதனால் ஒரு கிலோ தக்காளி 5 ரூபாய்க்கு வியாபாரிகள் கொள்முதல் செய்கின்றனர். சில்லறை விற்பனையில் கிலோ 8 ரூபாய் முதல் 10 ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகின்றனர். இது தொடர்பாக விவசாயிகள் கூறுவதாவது, வெளிமாநிலம் மற்றும் உள்ளூர் பகுதியிலிருந்து சந்தைக்கு தக்காளி வரத்து அதிகரித்துள்ளது. இதனால் 22 கிலோ கொண்ட ஒரு பாக்ஸ் கிரேட் தக்காளியை வியாபாரிகள் 60 ரூபாய்க்கு கொள்முதல் செய்கின்றனர். அறுவடை கூலி கூட கிடைக்காமல் வருவாய் இழப்பு ஏற்பட்டுள்ளது. சந்தைக்கு தேவைக்கு அதிகமாக வரத்து இருப்பதால் காலை முதலே வரும் தக்காளி மட்டும் விற்பனையாகிறது. மற்றவை விற்பனையாகாமல் தேங்கி விடுகின்றது. இப்படி விற்பனையாகாமல் வீணாகும் தக்காளியை நீர்நிலைகளில் உள்ள மீன்களுக்கு உணவாக கொட்டி வருகிறோம். அதே போன்று தக்காளி பறிப்பதற்கு ஆட்களுக்கு கூலி கூட கிடைக்காத இந்த நிலையில் விவசாய நிலங்களிலே தக்காளி அறுவடை செய்யாமல் தேங்கி நிற்கின்றது. இதனால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.